ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தாலுக்கா லங்காபுரன்ற வில்லேஜில் பண்ணி கொடுத்துருக்கோம். 4 இன்ச்சு delivery பார்த்தீங்கன்னா பைப்பு 4 இன்ச்சு பைப்பு பாருங்கள். 4 இன்ச்சு delivery கிணத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி கிணறு. தண்ணி நல்லாவே ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. 4 இன்ச்சு பைப்பு ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு பாருங்கள். வாங்க கிணத்தை பார்க்கலாம்.
சொல்கிறதா? இந்தாங்க, எத்தனை ஆன் பண்ணேன்னு கேட்குறாரு.
பாருங்கள் கிணறு பாருங்கள்.
ஓ, இவர் தான் அந்த.
பேனல் பார்த்தீங்கன்னா 540 தான் பண்ணி கொடுத்துருக்கோம். மோனப்பருக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் தான் எப்போதும் பண்ணுற கம்பெனி தான். பாருங்கள், 5 நம்பர் பண்ணி கொடுத்துருக்கு. ஸ்ட்ரெச்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. Okay friends.